வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுக தோல்வி உறுதி, வெளியான சர்வே ரிப்போர்ட். இதை மட்டும் எடப்பாடி செய்தால் போதுமா? வாங்க வீடியோவை முழுமையாக கேட்கலாம். அதாவது தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அதிமுக பாஜக கூட்டணி தான் பரவலான விமர்சனங்களும் இருந்து வரும் நிலையில் தற்போது எடப்பாடி அவர்கள் யாத்திரை மூலம் அதிமுக பாஜக இடையிலான ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கி வருகிறாராம். இதற்கு முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமியின் யாத்திரை பாஜக தலைவர்களும் கலந்து கொண்டது. அந்த நேரத்தில் தான் தற்பொழுது பாஜக கௌரவப்படுத்தும் வகையில் இந்த யாத்திரை மூலம்தான் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி வருகிறார். அந்த வகையில் தான் தேர்தலுக்கு சுமார் ஒரு வருடங்களுக்கு முன்பே இடம் அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அவர்கள் உறுதி செய்தாராம். நல்ல பலன் கிடைக்க தொடங்கியிருக்கிறது. இந்நிலையில் வரும் தேர்தலில் தான் அதிமுக வாக்குகள் முழுமையாக பாஜகவுக்கும் பாஜக வாக்குகள் அதிமுகவுக்கு முழுமையாக வருவதற்கான வேலைகளும் அதிமுக பாஜக இரண்டு தலைவர்களுமே தங்களது தேர்தல் பணிகளை தீவிரமாக செயல்படுத்தி வருகிறாராம். இந்த நிலையில்தான் இப்படி ஒரு சூழலில் காட்பாடி தொகுதியில் சமீபத்தில் வெளியான சர்வே ரிப்போர்ட் ஒன்று சதவீதமாக அமைச்சர் துரைமுருகன் பின்னணியில் இருப்பதாக வெளியாகிறதாம். அந்த நேரத்தில் தான் திருவண்ணாமலை தொகுதியில் ஏவா வேலு 2% தான் முன்னிலையில் இருப்பதாக தகவலும் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இதுபோன்ற அமைச்சர்கள் இருக்கும் தொகுதியில் கூட்டணி கட்சிக்கு தள்ளவிடப்படாமல் அதிமுக நேரடியாக துணிந்து களமாட வேண்டும் என்று கூறலாம். அதே நேரத்தில் பாஜக சுமார் 40 முதல் 50 தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கூறப்படுகிறதாம். குறிப்பாக வட மாவட்டங்களில் சென்னைக்கு கொங்கு இந்த மூன்று பகுதியிலும் கொங்கு பகுதியில் அதிமுக மெஜாரிட்டியாகவும் சென்னை மாவட்ட பகுதியில் திமுக மெஜாரிட்டியாகவும் சமநிலையில் இருக்கும் என்று சர்வே ரிப்போர்ட்டுகள் தெளிவாக கூறுகிறதாம். அதே நேரத்தில் தான் தென் மாவட்டமும் டெல்டா பகுதியில் மட்டும் யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார் என்பதை உறுதி செய்யும் வகையில் தான் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் யார் அதிக வெற்றி வாய்ப்பை பெறுகிறார்களோ அவர்கள்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்று சர்வே ரிப்போர்ட் தெரிகிறதாம். இதற்கு தான் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர்களை கூட்டணிக்குள் விரைவில் எடப்பாடி கொண்டு வர வேண்டும், கொண்டு வந்தால் மட்டுமே ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலையில் உள்ளது என்று கூறலாமாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.